13ஆம் தேதி கேரளா லாட்ரி வின் வின் 769 குழுக்கள். ஆல் போர்டுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், 6 அல்லது 7 வரலாம். 12ஆம் தேதி கெஸிங் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டு மெத்தட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த கெஸிங் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. 3 டிஜிட்டில் கெஸிங் கொடுக்கல, ஏன்னா மிஸ் ஆகுதுனால ட்ரா நம்பர் பேஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன். சிங்கிள் நம்பர்லேயே 3 நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் ஏ போர்டுக்கு 4 6 7 5 வந்ததுனால பி போர்டுக்கு சேம் அதே மாதிரி தான். பி போர்டுக்கு 6 8 2 7 வந்ததுனால கண்டிப்பாக பி போர்டுக்கு 6 அல்லது 8 வரலாம். சி போர்டுக்கு ரிப்பீட்டாக 7 அப்படின்னா 6 வரலாம். நான் 8 கொடுத்துருக்கேன். சி போர்டுக்கு 6 7 8 பிடிச்சிருந்தா யூடியூப் சேனலில் போய்ட்டு KL ABC போடுங்க, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. டிஆர்ஆர்டி சேனலில் ABC number போடுங்க, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஆர் கெஸிங் கொடுக்கல, டைம் இருக்கும்போது வீடியோ பண்ணணும். Thank you friends.